அனைவருக்கும் வணக்கம். வேல்மாறல் மகாமந்திரம் அதிவேகமாக பலன் தரும் முருகன் மந்திரம். முருகப்பெருமானின் அருளை மிக வேகமாக பெறுவதற்கு உதவும் மிக சக்தி வாய்ந்த மந்திரம் வேல்மாறல் மந்திரமாகும். எந்த ஒரு வேண்டுதலை வைத்து இந்த பதிகத்தை காலை மாலை இரு வேளையுமோ அல்லது ஒரு நாளைக்கு ஒரு முறையோ தொடர்ந்து கூறி வந்தால் கைமேல் பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். எந்த குறை தீர வேண்டும் என்றாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். குறிப்பாக வினைகள் தீரச் செய்து நன்மைகளை அதிகம் தரக்கூடிய மகாமந்திரம் இது. வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் தொகுத்தருளிய வேல்மாறல் மகாமந்திரம், அருணகிரிநாத சுவாமிகள் பாடியருளிய சீர்பாத வகுப்பு, தேவேந்திர சங்க வகுப்பு, வேல் வகுப்பு என்ற திருவகுப்புகள் உடல் நோயையும் உயிர் பிணியையும் நீக்கவல்ல மணி மந்திர ஔஷதம் போன்றதாகும். உடல் நோய், மனநோய், உயிர் நோய் ஆகிய மூவகை பிணிகளுக்கும் உற்ற மருந்தாகி அவற்றை நீக்கி அருளும் ஆற்றல் மிக்கது வேல்வகுப்பு என்பார் வள்ளிமலை திருப்புகழ் ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அவர்கள். இவர் வேல்வகுப்பின் 16 அடிகளை மேலும் கீழுமாகவும் முன்னும் பின்னுமாகவும் மாற்றி அமைத்து 64 அடிகளாக்கி அதற்கு வேல்மாறல் என்று பெயரிட்டுள்ளார். வேல் வகுப்பின் கடைசி அடி திருத்தணியில் என்று தொடங்கி வேலே என்று முடியும். இந்த வேல்மாறல் இந்த அடியானது வேல்மாறல் அமைப்பில் 88 முறை ஓதப்பெறுகிறது. வேலாயுதம் நம்மை காப்பதற்கான ஒரு ஒப்பற்ற கவசமாகும். பேய், பில்லி, சூனியம், மனக்கோளாறு, உடற்கோளாறு மற்றும் எல்லா துன்பங்களையும் நீக்க வல்ல மகாமந்திரமாகும். நன்றி.